ரொம்ப யோசிச்சு பார்க்குறேன் இப்போ கூட இந்த இந்த காலகட்டத்தில். அதாவது சொன்னேன், இந்த வாழ்க்கை எனக்கு கிடைச்சா கூட இப்படி இருந்திருக்க மாட்டேனே நான் அப்படின்றது தான் என்னுடைய எண்ணம் எப்பவுமே.
ம்.
அவர் மாதிரி நான் இருந்தேன்னா அவர் மாதிரி பிஹேவ் பண்ணிருக்க மாட்டோம், இருக்கவே மாட்டோம்.
ம்.
அவர் மாதிரி அன்பாக இருந்திருக்குமா இருக்கும், அவர் மாதிரி எளிமையாக இருந்திருக்குமா இருந்திருக்க மாட்டோம், அவர் மாதிரி உதவி இருக்குமா உதவி இருக்க மாட்டோம்.
ம்.
அது வந்து சார், அது வந்து என்னென்னு சொல்கிறதுனா, அது வந்து அவருடைய அது ஒரு அது ஒரு அது ஒரு பிறவி குணம் தான். அது அது ஒரு அப்படித்தான் நான் எடுத்துக்கிறேன்.
ம்.
அவர் வந்து எதையுமே, அதாவது நிறைய அனுபவத்தை, ஒரு சாப்பாடுன்றது ஏன் முக்கியன்றது அவர் அனுபவத்தில் தெரிஞ்சுக்கிட்டாரு. பட்டினி கிடந்து அதை புரிஞ்சுக்கிட்டாரு. மக்களை மத ஆரம்ப மக்களை மதிக்கணும், எல்லாரையும் அன்பாக நடத்தணும், ஒரே அந்த ஒரு நல்ல நல்லிணக்கமாக இருக்கணும், ஒரே சமுதாயமாக இருக்கணும், அப்படி சமத்துவமாக பார்க்கணும் அப்படின்றதெல்லாம் அவருடைய இயல்பான அவருடைய மனசு, அவருடைய எண்ணம் தான் அது.
அதே மாதிரி நடந்துச்சு. எப்படி சார் உங்களுக்கு எப்படி சார் அந்த, ஆனா நீங்க படமே பார்க்கல வேற, ஆனா நீங்க வந்து கான்ஃபிடண்டா சொல்லியிருந்தீங்க அந்த சீன் வரும்போது பயங்கரம் பிளாஸ்ட் ஆக போகுதுன்னு சொல்லியிருந்தீங்க.
பார்க்கல பார்க்கல கண்டிப்பாக. எப்படி எப்படி இப்போ நினச்சாலும் அப்படி செலுத்துக்கிட்டு தானே அப்படியே எனக்கு.
எப்படி சார் அது ஒரு கான்ஃபிடன்ஸ் உங்கள்ட்ட? ஓகே. ம்.
அதான் சொன்னேன், நான் படம் பார்க்குறது அதுக்கு தான் பார்க்க போகிறேன் சார். நான் வந்து விஜய் சார் படத்தை ரெண்டாவது பார்க்க போகிறேன், அதில் நான்லாம் நடிச்சேன் அது அப்புறமா போகிறேன்.
ம். ம்.
எனக்கு பிடிச்ச வெங்கட் பிரபு டைரக்ஷனை பார்க்க போகிறது அதுக்கு அடுத்ததாக பார்க்க போகிறேன். நான் பார்க்க போகிறது எங்கே கேப்டன் வர்றார், எப்படி வர்றார், அதில் எப்படி விஜய் சார் வர்றார், இதுதான் எனக்கு தெரியணும்னு சொன்னேன் நான்.
ம். ம்.
அதையே தான் நான் போய் பார்த்தேன். அந்த சீட்டு நுனியில் வந்து சின்ன குழந்தைகள் பார்க்குற மாதிரி அப்படி அப்படி தான் பார்த்தேன் அந்த இடத்த நான்.
ம். ம்.
ரொம்ப அது எவ்வளவு சிறப்பாக இருந்ததுன்னு நம்ம சொல்லி, அது எவ்வளோ சிறப்பாக இருந்தாலும் அவ்வளோ சிறப்பாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது எங்களுக்கு.
ம்.
அது கொஞ்சம் அந்த அந்த ப்ரொஃபைல் இருந்து அப்படி வந்து அந்த கேமரா அப்படி வந்து அப்படி விஜயகாந்த் சார் ஃபேஸ் காட்டும் போது நான்லாம் அடைந்த உணர்வுக்கு அளவே இல்லை அந்த இடத்துல.
ம். ம். ம்.
அது ரொம்ப ஒரு நல்லா, அது கண்டிப்பாக வெங்கட் பிரபுக்கு என்னுடைய நன்றி.
ம்.
நான் நான் என்ன நினச்சேனோ அதுக்கெல்லாம் மேலே தான் நான் ஃபீல் பண்ணேன். நான் சி அதான் சொன்னேன், கடவுளை பார்க்கணும்னு நினச்சிட்டிங்கன்னா அது எந்த ரூபத்தில் பார்த்தாலும் கடவுள் சந்தோஷத்தாலும் படுவோம்.
ம்.
நம்ம கடவுள் இளமையாக வந்தாரா, வயசானவராக வந்தாரா, ஒல்லியாக வந்தாரா, குண்டா வந்தாலும் யோசிக்கல, கடவுளை பார்த்துட்டு வரலாம்.
ம்.
அந்த மாதிரி தான் நான் அப்படி அந்த மூமெண்ட் அப்படி தான் பார்க்குறேன் நான்.
ம்.
அது அவரை பார்க்கணும் ஸ்க்ரீனில். இவ்வளோ பெரிய ஸ்க்ரீனில் எப்படி புதுசாக பார்க்குறது இனிமேல் கேப்டனை அப்படி பார்த்தோம்.
ஒரு நீங்க ரொம்ப நெருங்கிய நண்பர்னால கேட்குறேன் சார், அது எங்கேயாவது உங்களுக்கு எமோஷனல் ஆச்சா உங்களுக்கு பார்க்கும்போது, ஸ்க்ரீனில் பார்க்கும்போது ரொம்ப வருஷம் கழிச்சு திரும்ப பெரிய ஸ்க்ரீனில் அவரை பார்க்குறோமே?
அதுதான் சொன்னேன், அதுதான் நான் அந்த ஆர்வத்தில் தான் பார்க்க போனேன். பார்த்து பார்த்தபோது வந்து அந்த மூமெண்ட்டை நான் என்ஜாய் பண்ணேன். அந்த நேரத்துலலாம் எனக்கு ஒன்றும் மனசு கஷ்டம்லாம் படலை.
ம். ம்.
அந்த கேப்டன் பார்க்கும்போது அவர் இல்லாததெல்லாம் மறந்து போச்சு எனக்கு. அந்த ஸ்க்ரீனில் திருப்பி அந்த கேப்டனை பார்த்தோன்ற ஃபீல் அந்த இடத்துல நம்ம ஆற வரிச்சு கைதட்டி நம்ம மகிழ்ச்சி அடைந்தோம் அந்த உண்மையாகவே.
ம். ம்.
சார், ஒரு அவருடைய சிறந்த கமர்ஷியல் படங்களில் ஒரு படம் வந்து உழவன் மகன்.
ம்.
ஒரு பெரிய கிராண்டியர் ப்ரொடக்ஷன்.
ம். ம்.
அவருக்கும் நிறையா வெரைட்டி ஆஃப் ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஸ்கோப்போடு இருந்த படம்.
ம்.
அது மாதிரி நிறைய படங்கள் அவரது இருக்குது.
ம்.
அது ஒரு அதாவது அது எதுக்கு சொல்ல உழவன் சொன்ன உழவன் மகன் தான் வந்து அவரை வந்து அந்த ஒரு நார்மல் ஸ்டார்லேருந்து அந்த பெரிய ஸ்டார் ஸ்டேட்டஸ் கொண்டு வந்து வச்ச முதல் படம்.
ம். ம். ம்.
அவ்வளோ ஒரு கிராண்டியரான படம். அந்த மாதிரி படம், அந்த மாதிரி பூந்தோட்ட காவல்காரன் உங்களுடைய படம், கேப்டன் பிரபாகரன், அதெல்லாம் அவருடைய சாதனைகளை சொல்லிட்டாங்க.
ம். ம்.
வல்லரசு, எவ்வளோ படங்கள் இருக்குது.
ம்.
வானத்தை போல
ம்.
எவ்வளோ படங்கள், ரமணா, பேசிகிட்டே போகலாமே, எத்தனை படங்கள் இருக்குது. ரீ ரிலீஸ்க்கெல்லாம் அளவே இல்லை. ஒரு படம் அவர் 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 ரீ ரிலீஸ்னே வந்து ஒரு ஒரு ஃபெஸ்டிவல் போடலாம்.
ம்.
ஓகே.
அதெல்லாம் செய்யணும்னு ஆசை இருக்குது எனக்கு. அவருடைய நினைவு நாளுக்கு அப்புறமாக வந்து ஏதாவது ஒரு ஒரு இந்த ஃபிலிம் ஃபெஸ்டிவல் மாதிரி கேப்டன் ஃபெஸ்டிவல்னு போட்டு தினமும் ஒரு படம் ஏதோ ஒரு திரையரங்கில் ஒரு செலிப்ரேஷன்லாம் பண்ணணும்.
ம். ம். போகணும்னு ஆசை.
We'll see.